சுற்றி பார்த்தாலும் அனைத்து பக்கமும் விண்மீன். அதே போல தான் எந்த நோட்டை எடுத்து பார்த்தாலும் என்னுடைய கைவண்ணம் தான் இருந்து. வாங்கின மெகந்திக்கு மொத்த கைவண்ணத்தையும் மொத்தமாக இறக்கிட்டே ரெண்டே ரெண்டு நாளில் எந்த நோட்டை எடுத்து பார்த்தாலும் என்னுடைய சிக்னேச்சர் தான் இருந்து. சிதறி கிடைக்காத மொத்தமாக ஒரு நோட்டில் அடைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் கிடக்குன்னு இனி தேடி பறக்கி வெட்டு தான். A to Z அனைத்து கிறுக்கல்களும் இருக்கும் ஒரே ஒரு புத்தகம் என்னுடைய புத்தகமே. நான் அழகழகாக பூ அழகழகாக வரைஞ்சேன். ஆனால் அது க்ளோஸ்அப்பில் பார்க்க கொஞ்சம் கேவலமாக இருந்தாலும் வீடியோவில் இதெல்லாம் வச்சுட்டு பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. என்னதான் சைஸ் சைஸாக வகை வகையாக இருந்தாலும் ஆனால் நானாக போட்டேன்னு எனக்கு ஒரு சந்தேகம் தான். ஆனால் நான் தான் போட்டேன். இன்னும் ரெண்டு டிசைன் தான் என்னை சரியாக கிறுக்காக்கி போட்டு வரைய முன்னாடி இந்த ஸ்பைரல்னு ஒன்று ஸ்பைரல் போட்டுட்டு மேலே அந்த டிங் டிங்னு போடணும் அந்த வளைவு மாதிரி. அதான் அதுதான் எனக்கு வரவே இல்லை. என்ன போட்டு அது ஒரு கொஞ்ச நேரம் கிறுக்காக்கிட்டு ரோஜா பூ, ரோஜா பூக்கு அக்கா பூ எல்லா பூவும் வரைஞ்சேன். அது கூட நோட்லேயும் கொஞ்சம் கிறுக்கி வச்சேன். அதெல்லாம் பார்க்காதீங்க, பார்த்தா கொஞ்சம் தலை சுற்றிடும். நீங்கள் ஒவ்வொரு நாட்டுக்கு பின்னாடி கறந்ததுலேயே ஆக சிறந்ததை மட்டும் செலக்ட் பண்ணி பசை போட்டு ஒட்டிட்டேன். பசை போட்டு ஒட்ட முன்னாடி சாதா பசை தீர்ந்து போச்சு. அதனால் கல் ஓட்டிய பசையை வச்சு ஒட்டினேன். ஆனால் எல்லாத்தையும் ஒரே பேஜில் ஒட்டிட்டு பார்க்கும்போது அழகாக தான் இருந்துச்சு கைஸ். எப்படி இருக்கணும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? அப்புறம் இனி இந்த பூட்டப்பட்ட புத்தகத்தின் பக்கங்கள் இனி திறப்பதற்கு சிறிது காலம் ஆகும். ஏனென்றால் என்கிட்ட அந்த கோணு தீந்து போச்சு, அது கூட இன்ட்ரெஸ்ட்டும் போச்சு. இனி அடுத்த இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கலாம்.